சுரக்கால ஒரு வித கிரேவி செஞ்சு அதில் கொழுக்கட்டையை வேக வச்சு சாப்பிட்றது பேர் தான் தக்கடி. இது ஒரு பாரம்பரியமான சாப்பாடு. இந்த தக்கடியை கறி, கோழி, இறால் எல்லாத்துலேயுமே செய்யலாம். நான் இப்போ இறால் தக்கடி செய்யறதுக்காக ரெண்டு கப் அரிஞ்ச சுரக்காய், ரெண்டு கப் தண்ணிப்பால் எடுத்திருக்கேன். கூடவே நூறு கிராம் சுத்தம் செஞ்ச இறால், இருபது சின்ன வெங்காயம், ஒரு கப் தலைப்பால் எடுத்திருக்கேன். முதல்ல சுரக்காவை அடுப்புல வச்சு கிளறி அது விடுற தண்ணியை கீழே ஊத்திடலாம். இது பித்த நீர். இப்போ ஒரு குக்கர் அடுப்புல வச்சு ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். அடுத்து கருவேப்பிலையை சேர்த்து சுரக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். காய் லேசாக வதங்கினதும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க தண்ணி பாலை சேர்த்துடலாம். இந்த தக்கடிக்கு மல்லி மசாலாவை விட சீரக சோம்புத்தூள் கறி மசாலா சேர்த்தா டேஸ்ட் இன்னும் பெட்டரா இருக்கும். இப்போ கறி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து குக்கர்ல சுரக்காவை ரெண்டு விசிலுக்கு வேக விட்டுடலாம். அடுத்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு இடியப்ப மாவு சலிச்சு மேலே வர கப்பி மாவுல ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இந்த மாவு கூட ஒரு கப் அரைச்ச தேங்காவும் அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். மாவுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பெசரி விட்டு கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாம். மாவை ரொம்ப அழுத்தியும் பிசையக்கூடாது. கொழுக்கட்டை மாவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாம ரொம்ப கெட்டியாகவும் இல்லாம பதமா இருந்தா கொழுக்கட்டை சாஃப்டா நல்லா இருக்கும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்துல வேக வச்சிருக்க சொரக்காய் கிரேவியை ஊத்தி அடுப்பை பத்த வச்சிடலாம். இந்த ஸ்டேஜ்ல எடுத்து வச்சிருக்க இறாலை சேர்த்துடலாம். இறாலை முன்னாடியே சேர்த்துருந்தா இறால் ரொம்ப வெந்து போய் டேஸ்ட் நல்லா இருக்காது. எக்ஸ்ட்ரா ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கிரேவியை கொதிக்க விட்டுடலாம். கிரேவி நல்லா கொதிச்சதும் செஞ்சு வச்சிருக்க கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். பதினஞ்சு நிமிஷத்துல கொழுக்கட்டை நல்லா வெந்துடும். இப்போ எடுத்து வச்சிருக்க தலைப்பால அது கூட சேர்த்துடலாம். கிரேவி திக்காகிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவை தண்ணியில கரைச்சி விட்டு அதை இது கூட சேர்த்து கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். ஒரு கொழுக்கட்டையை எடுத்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து கையில உருட்டி பார்த்து நல்லா உருட்டை வந்துச்சுன்னா கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். தேங்காய் பால் தலைப்பால் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச பின்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மணி நேரம் வச்சிருந்து சாப்பிட்டா கொழுக்கட்டை மசாலா சாந்து போய் தக்கடி பதமா ருசியா இருக்கும்.